டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு செய்திருப்பதாக அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையால் ஆடிப்போயிருக்கிறது திமுக அரசு. இது தொடர்பான தகவல்கள் மக்களை சென்றடையாமல் தடுப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வருகிறது. இதற்கிடையே அமைச்சர் senthilbalaji மீதான சட்டவிரோத பண பரிமாற்றம் குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகையுடன் சுமார் 5000 பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை காகித வடிவில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்கவும் அமலாக்கத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் ஜாமீன் உத்தரவாத தொகை செலுத்திய விவகாரத்திலும் முக்கிய உத்தரவை பிறப்பித்தார். தமிழக மின்சாரத்துறை மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருப்பவர் senthilbalaji. இப்போது திமுகவில் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். தற்போது அமைச்சராக உள்ள senthilbalaji அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி பண மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கை அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை தனித்தனியாக விசாரித்து வருகிறது. இதற்கிடையே senthilbalaji கடந்த 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். சுமார் ஓராண்டுக்கு மேல் அவர் சிறையிலே இருந்தார். கைது செய்யப்பட்ட போது முதலில் அவர் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. சில காலத்திற்கு பிறகே ராஜினாமா செய்தார். அதன் பிறகும் பல மாதங்கள் கழித்தே அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு அவர் முதல்வர் ஸ்டாலினால் தியாகியாக போற்றப்பட்டார். அதன் பின் ஜாமீனில் இருக்கும் போதே அமைச்சராக பதவியும் ஏற்றுக்கொண்டார். அதே நேரம் இந்த வழக்கு விசாரணை இன்னும் முடியவில்லை. நீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்றே வருகிறது. senthilbalajiக்கு எதிரான இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு சென்னை அமர்வு நீதிமன்றம் முன்பு விசாரணைக்கு வந்தது. முன்பு நடந்த விசாரணையின் போதே இந்த விவகாரத்தில் தொடர்புடையவர்களுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருந்தது. ஆனால் அவர்கள் ஜாமீன் உத்தரவாத தொகை செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் ஜெயக்குமார், பழனி ஆகியோர் நீதிமன்றம் குறிப்பிட்ட 2 லட்சம் ரூபாய் உத்தரவாதம் செலுத்தவில்லை. இதனால் இருவரையும் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் குற்றப்பத்திரிகையுடன் சுமார் 5000 பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை காகித வடிவில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்கவும் அமலாக்கத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். இந்த வழக்கை பொறுத்தவரை அமைச்சர் senthilbalaji மற்றும் அவரின் சகோதரர் அசோக்குமார், senthilbalajiயின் முன்னாள் உதவியாளர் பி. சண்முகம் உள்ளிட்ட 13 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய விசாரணையில் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சர் senthilbalaji, அவருடைய சகோதரர் அசோக்குமார் உள்ளிட்ட அனைவரும் நேரில் ஆஜராகியிருந்தனர். இந்த நிலையில் அமைச்சரா ஜாமீனா இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யுமாறு உச்சநீதிமன்றம் கெடு விதித்த உத்தரவு senthilbalajiயை மட்டுமல்ல திமுகவையும் பாதித்துள்ளது.
சட்டப்பேரவைக்கு senthilbalaji நேற்றைக்கு வரவில்லை. இந்த நிலையில் சட்ட நிபுணர்களுடன் ஆலோசித்தபடி இருந்தார் senthilbalaji. அவரிடம் விவாதித்த சட்ட நிபுணர்கள், இதில் மாற்றி யோசிக்க எதுவுமே இல்லை சார், ரிசைன் பண்ணுவதை தாண்டி நீதிமன்றத்தின் கோபத்தை மாற்ற வேறு வழி இருப்பதாக தெரியவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். மேலும் டாஸ்மாக் விவகாரத்தில் முக்கிய போனை கைப்பற்றியுள்ளது அமலாக்கத்துறை. இதில் 5 டாக்குமெண்ட்டுகள் சிக்கி இருக்கிறதா? சில மதுபான ஆலை பிரமுகர்களுடன் அவர் பகிர்ந்த தகவல்களையும் தோண்டி எடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. விரைவிலேயே அந்த மூத்த அதிகாரியிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கும் அமலாக்கத்துறை அவருடைய போனிலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்து முக்கிய ஆவணங்கள் குறித்தும் கேள்விகள் கேட்க தயாராகியுள்ளது. இதில் senthilbalaji சிக்கினார், அவரின் அரசியல் வாழ்க்கை குளோஸ் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.